Hi everyone. செல்ஃபியின் மோகம் இரண்டு உயிர்களை பறித்துள்ளது. உயிரிழப்பதற்கு சில வினாடிகளுக்கு முன்னர் எடுத்த புகைப்படமே இது. புகையிரத பாதையிலே இருந்து செல்ஃபி எடுத்த நிலையிலே இருவரின் உயிர்கள் பறிபோயுள்ளது. அனுராதபுரத்தில் இன்று இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். இலங்கையில் தொடர்ச்சியாக வீதி விபத்துக்களும் புகையிரதத்தில் மோதியதன் ஊடாகவும் விபத்துக்கள் ஊடாக இவ்வாறான உயிரிழப்புகள் அதிகரித்துள்ளது. அந்த வகையில் இன்று அனுராதபுரம் புதிய நகர் பிரதேசத்திலே புகையிரதத்தில் மோதி இரண்டு பெண்கள் உயிரிழந்திருந்தனர். இரண்டு பெண்களும் ஒரு இளைஞனும் புகையிரத பாதையிலே இருந்து புகைப்படங்கள் எடுத்த நிலையிலே புகையிரதம் மோதியதன் ஊடாக இருவர் உயிரிழந்துள்ளனர். என்றாலும் குறிப்பிட்ட இளைஞன் புகையிரதம் அண்மித்த நிலையில் புகையிரத பாதையிலிருந்து பாய்ந்ததன் ஊடாக உயிர் பாதுகாக்கப்பட்டது. என்றாலும் முப்பத்தி ஏழு வயதுகளை உடைய பெண்ணும் பதினெட்டு வயதுகளை உடைய பெண் ஒருவருமே இந்த விபத்திலே உயிரிழந்திருந்தனர். இரத்தினபுரி பிரதேசத்திலே வசித்து வரும் இவர்கள் அனுராதபுரத்திற்கு விளையாட்டு போட்டியிலே பங்கு பற்றுவதற்காக வருகை தந்த நிலையிலே இந்த புகையிரத விபத்தின் ஊடாக உயிரிழந்துள்ளனர். யாழ்ப்பாணம் காங்கேசன் துறையிலிருந்து கொழும்பை நோக்கி சென்ற புகையிரதத்திலே இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. செல்பி மோகம் இறுதியிலே இரண்டு உயிர்களை பறித்துள்ளது. புகையிரத பாதைகளிலே புகைப்படம் எடுப்பதன் ஊடாக தொடர்ச்சியாக இலங்கையில் இவ்வாறான விபத்துக்கள் பதிவாகி வருகின்றது. புகையிரதம் வரும் பொழுது வருவதையும் அவதானித்த நிலையிலே அதற்கு முன்னிருந்து இந்த புகைப்படங்கள் எடுக்க முனைந்த பொழுதே இந்த விபத்துக்கள் பதிவாகியுள்ளது. என்றாலும் இறுதியாக இரண்டு உயிர்கள் இந்த உலகை விட்டே பிரிந்துள்ளது. புகையிரத பாதைகளில் இருந்து புகைப்படம் எடுப்பதும் அதே போன்று புகையிரதத்திலே பயணிக்கும் பொழுது டிக்டாக் வீடியோகளுக்காக புகையிரதத்தின் வாயிலில் தொங்கிய வண்ணமும் புகையிரதத்தின் வாயிலில் இருந்த வண்ணமும் வீடியோக்கள் புகைப்படங்கள் எடுப்பதன் ஊடாகவும் புகையிரத பாதையிலே புகையிரதம் வரும் பொழுது புகையிரதத்திற்கு முன்னால் அல்லது அருகாமையிலிருந்து வீடியோக்கள் புகைப்படங்கள் எடுப்பதன் ஊடாகவும் தற்பொழுது இலங்கையில் விபத்துக்கள் அதிகரித்துள்ளது. எனவே இவ்வாறான முறையற்ற செயற்பாடுகளில் இருந்து நாம் எம்மை பாதுகாத்துக் கொள்வதன் ஊடாக எமது உயிர்களை பாதுகாத்துக் கொள்ள முடியும். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.